இன்றைக்கி என்ன பூஜை பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜையை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் என்ன தீபம் ஏற்றி வச்சுருக்கோம்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி துவரம்பருப்பு தீபம் தான் ஏற்றி வச்சுருக்கோம் முருகருக்கு. அது பார்த்தா நம்ம ஒரு தாம்பாள தட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா பரவி விட்டுட்டு அதில் ரெண்டு அகல் தீபம் அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டு, பஞ்சு திரி வந்து சிகப்பு திரியாக போட்டு அதில் வந்து தீபம் ஏற்றி வச்சு நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபடலாம். இந்த தீபம் எதுக்குன்னு பார்த்தோம்னா, ஓ நல்லா வேலை கிடைக்கணுங்க்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம் செவ்வாய்க்கிழமையில். அதே மாதிரி வெற்றிலை தீபம் எப்படி நம்மளுக்கு வெற்றியை கொடுக்குமோ அதே மாதிரி தான் நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கோசம் இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை நம்ம வழிபடலாம். இந்த தீபம் எத்தனை வாரம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு வாரம் போடலாம், இல்லை ஆறு வாரம் கூட இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றி வச்சு முருகருக்கு வழிபடலாம். செவ்வாய்க்கிழமையில இன்னைக்கு பிரதோஷமும் கூட என்னையன் சிவபெருமானுக்கும் இன்னைக்கு அலங்காரம்லாம் செஞ்சு ரொம்ப அழகாக அமர்த்தி உட்கார வச்சுருக்கோம். பார்த்தா இங்கே நடராஜரும் இருக்கார். ஃபோட்டோவில் இருக்கிறவர் பார்த்தோம்னா சொர்ண ஆக்ரஷ்ட பைரவர். இவர் சிவனுடைய அடுத்த உருவமாக நம்ம வணங்கக்கூடிய சிவபெருமான் தான். நாளைய தினம் பார்த்தோம்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி. நாளைய தினம் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து சிவனுக்கும் லிங்கத்துக்கும் அபிஷேகம்லாம் செய்து அர்ச்சனையெல்லாம் செய்யலாம். ஓம் நமக் சிவாயா என்ற பஞ்சாட்சரம் மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனைகள் ஆரத்தி எல்லாம் எடுத்து சுவாமிக்கு நம்ம பூஜை எல்லாம் பண்ணலாம். இந்த விளக்கெல்லாம் ஏற்றி விளக்கெல்லாம் குளிர்ந்த பிறகு இந்த தோரம் பருப்பை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பறவைகளுக்கு இந்த தோரம் பருப்பை வச்சிடலாம். அது கூட கொஞ்சம் பச்சரிசி கலந்து கூட இந்த பறவைகளுக்கெல்லாம் வச்சுட்டோம்னா அதெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடும்.